அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாகிஸ்தானிடமிருந்து கச்சை லட்சத்தீவை மீட்ட இரு தமிழர்கள். லட்சத்தீவு அரபிக்கடலில் முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் முப்பத்தாறு தீவுகளை முப்பத்தாறு தீவுகளை உள்ளடக்கியுள்ள ஒரு தீவு கூட்டமாகும். கேரளாவிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த தீவு. இதன் தலைநகரம் கவரத்தியாகும். இன்று லட்சத்தீவு பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. காரணம், இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு பயணம் மேற்கொண்டு உலக சுற்றுலா பயணிகள் இந்த லட்சத்தீவிற்கு ஒரு முறையாவது வந்து செல்ல வேண்டும், இங்குள்ள இயற்கை அழகை கண்டு ரசிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இதன் காரணமாக மாலத்தீவு செல்ல இருந்த பல இந்திய சுற்றுலா பயணிகள் தங்கள் பயணத்தை ரத்து செய்ய தங்கள் பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவர்கள் லட்சத்தீவை நோக்கி தங்களது பயணத்தை தொடங்கியுள்ளார்கள். காரணம், இந்தியா மாலத்தீவு இடையேயான தற்பொழுதைய பகைமையே ஆகும். மாலத்தீவு பிரிட்டிஷ் அரசிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சுதந்திரம் பெற்றது. அது முதல் கடந்த கடந்த கால மாலத்தீவு ஆட்சியாளர்கள் வரையிலும் கூட மாலத்தீவு இந்தியா இந்திய சார்புடைய ஆட்சியாளர்களாகவே மாலத்தீவை ஆண்டவர்கள் இருந்துள்ளார்கள். இதுதான் வரலாறும் கூட. மாலத்தீவை ஒருமுறை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய போது அப்பொழுது பிரதமரா இந்திய பிரதமராக இருந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இந்திய கடற்படையை உடனடியாக மாலத்தீவிற்கு அனுப்பி கிளர்ச்சியாளர்களை ஒரு மணி நேரத்தில் அடக்கி மாலத்தீவை மீட்டார். அது முதல் சென்ற மாதம் வரையிலும் அது முதல் சென்ற வாரம் வரையிலும் இந்திய இராணுவம் மாலத்தீவின் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருந்தது. இது மட்டும் அன்று, மாலத்தீவும் இந்தியாவும் இரு சகோதர நாடுகள் போன்றே செயல்பட்டு வந்தது. இந்த உறவில்தான் திடீர் விரிசல் ஏற்பட்டது. காரணம், அங்கு புதியதாக பதவியேற்றுக் கொண்ட அரசாங்கமும் அதனை ஆட்சி செய்கின்ற அதிபருமே. மாலத்தீவின் புதிய அதிபர் முகமது மொய்சுவும் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இவர் கடந்த ஆண்டு மாலத்தீவில் நடைபெற்ற பொது தேர்தலின் பொழுது இந்தியா பாய்காட் என்ற முழக்கத்துடனேயே தேர்தலை எதிர்கொண்டார். இதனாலோ என்னவோ தெரியவில்லை, இவர் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றியும் பெற்றார். இவர் அதிபராக பதவியேற்று கொண்டவுடன் இந்திய இராணுவத்தை அங்கிருந்து வெளியேறுமாறு உத்தரவிட்டார். மாலத்தீவில் யார் அதிபரானாலும் கூட முதல் பயணமாக முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்குத்தான் வந்து செல்வார்கள். இதுவே பலகாலமாக பின்பற்றப்பட்டு வந்த நடைமுறையாகவும் இருந்தது. ஆனால் இவர் தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை துர்க்கி நாட்டை தேர்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பயணமாக சீனாவிற்கு சென்று வந்தார். இவர் இந்தியாவை இவர் சீன சார்புடைய ஆட்சியாளராக இருந்து வருகிறார். மாலத்தீவு கடல் ஆய்வு, பாதுகாப்பு, கல்வி, குடிநீர் மற்றும் இன்ன பிற வசதிகள் அனைத்திற்கும் இந்தியாவையே நம்பியுள்ளது. மாலத்தீவில் நான்கில் மூன்று பங்கு வருமானம் சுற்றுலாவின் மூலமே கிடைக்கிறது. மாலத்தீவிற்கான வருமானமானது நான்கில் மூன்று பங்கு வருமானம் சுற்றுலாவின் மூலமே கிடைக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்தியர்களே அங்கு அதிக அளவு சுற்றுலாவிற்கும் சென்று வருகிறார்கள். இரண்டாவது இடத்தில் இருக்கும் நாடு சீனா. எனவே இந்தியா இந்தியாவின் மூலம் சுமார் முப்பது சதவீதம் வெளிநாட்டு வருமானம் அவர்களுக்கு கிடைக்கிறது. மாலத்தீவின் பொருளாதாரமே இந்தியாவை நம்பித்தான் உள்ளது. இதுபோன்ற சூழலில்தான் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு சுற்றுலா சென்றார். லட்சத்தீவிற்கு சுற்றுலா சென்றார். இதனால்தான் லட்சத்தீவும் பிரபலமானது. இதனால் மாலத்தீவு செல்ல இருந்த இந்திய பயணிகள் சுமார் பதினான்கு சுமார் பதினான்காயிரம் பேர் ஒரே நாளில் தங்கள் பயணத்தை ரத்து செய்தார்கள். இவர்கள் அனைவரும் லட்சத்தீவிற்கு தங்களது பயணத்தை மேற்கொள்ள டிக்கெட்டுகளை புக் செய்து வருகிறார்கள். இதனால் மாலத்தீவிற்கான பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டது. இதனால் அந்நாட்டினுடைய அமைச்சர்கள் நமது பிரதமரான திரு நரேந்திர மோடியை கடுமையான விமர்சனம் செய்தார்கள். கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இதனால் இரு நாட்டு உறவில் மேலும் பாதிப்பு ஏற்பட்டது. உட இதனால் அந்த நாட்டின் அதிபர் விமர்சனம் செய்த மூன்று அமைச்சர்களையும் உடனடியாக டிஸ்மிஸ் செய்தார். பல இந்தியர்கள் தங்கள் பயணத்தை இதன் காரணமாகவும் பல இந்தியர்கள் தங்கள் பயணத்திற்கு மாலத்தீவை விடுத்து லட்சத்தீவிற்கு தங்கள் பயணத்தை தங்கள் உல்லாச பயணத்திற்கு மாலத்தீவை விடுத்து லட்சத்தீவை தேர்ந்தெடுத்தார்கள். லட்சத்தீவு இந்தியா சுதந்திரம் பெற்றபோது பல இந்தியா சுதந்திரம் பெற்றபோது இந்தியாவில் பல சமஸ்தானங்கள் இருந்தது. அவற்றை பல மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். இவற்றில் மிகப்பெரிய இவற்றில் மிகப்பெரிய சமஸ்தானங்களாக இருந்தது காஷ்மீர், ஜுனாகத், ஹைதராபாத் போன்ற பகுதிகளே ஆகும். அப்பொழுதைய உள்துறை அமைச்சராக இருந்த திருவனந்தபுரம் சமஸ்தானம், மைசூர் சமஸ்தானம் போன்றவைகள் ஆகும். அப்பொழுதைய உள்துறை அமைச்சராக இருந்த திரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் பெரும் முயற்சியாலும் கடின உழைப்பாலும் பல சமஸ்தானங்களை பேச்சுவார்த்தையின் மூலமாகவும் சில சமஸ்தானங்களை இராணுவத்தின் மூலமாகவும் இந்தியாவோடு சேர்த்தார். லட்சத்தீவில் சுமார் லட்சத்தீவில் தொண்ணூத்தொம்போது சதவீதம் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே லட்சத்தீவை பிடிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் ஒரு போர்க்கப்பலை விரைந்து அங்கு அனுப்பியது. இதனை தெரிந்து கொண்ட இந்திய பாதுகாப்பு படை உடனடியாக மத்திய அமைச்சரான திரு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு தகவல் தெரிவித்தது. சர்தார் வல்லபா சர்தார் வல்லபாய் பட்டேலும் ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காமல் மைசூர் சமஸ்தானத்தின் கடைசி திவானாக இருந்த கடைசி திவானும் தமிழருமான திரு ராமசாமி முதலியாருக்கும் அவரது தம்பியான லட்சுமணசாமி முதலியாருக்கும் தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு பேசினார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் அறிவுரையின்படி இவர்கள் இருவரும் மிக வேகமாக திருவனந்தபுரம் ச சமஸ்தானம் சென்று அங்கிருந்த போலீசார்கள் மற்றும் பொதுமக்களில் பலரை கூட்டிக் கொண்டு லட்சத்தீவு விரைந்தார்கள். அங்கிருந்து அங்கு சென்றவர்கள் உடனடியாக இந்திய தேசிய கொடியையும் ஏற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்குள்ளாக இந்திய கடற்படை போர்க்கப்பலும் அங்கு விரைந்து வந்தது. இதன் பின்பு வந்த பாகிஸ்தான் போர்க்கப்பலோ லட்சத்தீவில் இந்திய தேசிய கொடியையும் அங்கு காவலுக்கு இருந்த போர்க்கப்பலையும் போலீசாரையும் பார்த்துவிட்டு வேறு வழியின்றி திரும்பிச் சென்றது. லட்சத்தீவு இன்று இந்தியாவிற்கு கிடைத்ததுக்கு இன்று இந்தியாவில் இணைந்த லட்சத்தீவு இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதற்கு முக்கிய காரணம் தமிழர்களான இந்த இரு சகோதரர்களே ஆவார்கள். லட்சத்தீவு சுற்றுலா மையமாக மாற வேண்டும் என்றால் அங்கு பல வசதிகள் தேவை என்பதை உணர்ந்த மத்திய அரசு நிதியை அதிக அளவு ஒதுக்கியுள்ளது. இதனுடைய அடிப்படையில் லட்சத்தீவின் விமான நிலையம் விரிவாக்க செய் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அங்கு சுற்றுலா செல்லும் பயணிகளை கவரும் வண்ணம் உள்கட்டமைப்பு வசதிகள் செய்து வர் செய்யப்பட்டு வருகிறது. இது மட்டும் அன்று மதுக்கடைகளும் திறக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்பு வரையில் லட்சத்தீவில் மதுக்கடைகள் இல்லை. வெளிநாட்டு பயணிகளை கவருவதற்காக இவைகள் அனைத்தும் விரைந்து செய்யப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் இந்தியாவின் நோக்கம் மாலத்தீவிற்கு மாற்றாக லட்சத்தீவை ஒரு பெரும் சர்வதேச சுற்றுலா மையமாக மாற்ற வேண்டும் என்பதே ஆகும். எனவேதான் அதிக நிதி அதிக நிதியை மத்திய அரசு லட்சத்தீவிற்கு ஒதுக்கியுள்ளது. லட்சத்தீவில் லட்சத்தீவின் கலெக்டரும் பல அதிரடி மாற்றங்களை லட்சத்தீவிற்கு செய்து வருகிறார். லட்சத்தீவை இந்தியாவிற்கு மீட்டு தந்த திரு ஆற்காடு ராமசாமி முதலியார் மற்றும் அவரது தம்பியா இவர் நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பதவி வகித்து உள்ளார். இதேபோன்று இவரது தம்பியான லட்சுமணசாமி முதலியார் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருபத்தேழு ஆண்டுகாலம் பணிபுரிந்துள்ளார். இவர்கள் இருவரும் தான் லட்சத்தீவை இந்தியாவிற்கு மீட்டு தந்தவர்கள். எனவேதான் பிரதமர் நரேந்திர மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சியில் இவர்களின் தியாகம் நினைவு கூறப்பட்டது. நன்றி.